யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும் இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் யார் என்ன சொன்னாலும் யார் எங்களை மிரட்டினாலும் எங்களோட உறவுகளை அசைக்கவே முடியாதுப்பா, நாங்க இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்ல தான் இருப்போம் அப்படின்னு இந்தியா ரஷ்யா வந்து உலக நாடுகளுக்கு வந்து உணர்த்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ரஷ்யாவோட டெபுட்டி பிரைம் மினிஸ்டரான டெனிஸ் மான்ட்ரோ வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வந்திருக்காருங்க. இந்த ஒரு பயணம் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பயணமா வந்து பார்க்கப்படுது. இவர் எதுக்கு இந்தியாவுக்கு வந்திருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான இன்டர் கவர்மெண்டல் கமிஷன் செஷன் இருபத்தி ஏழாவது மீட்டிங் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு மீட்டிங் அட்டன் பண்றதுக்காண்டி தான் இவர் வந்திருக்காரு. ஸோ இங்க வந்த மனுஷன் நம்ம பிரதமர் மோடி அவர்கள், அதுக்கப்புறம் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar, நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள்னு சொல்லி எல்லாரையுமே மீட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இவரோட இந்த மீட்டிங்ல என்ன மாதிரி டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு அப்படின்னா, இந்திய ரஷ்யா உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போறது. இப்பவே இந்திய ரஷ்யா ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஸ்ட்ராங்கா தான் வந்திருக்கு. இருந்தாலும் வர்த்தகத்துல, எக்கனாமிக் செக்டர்ல எல்லா இடத்துலயுமே இந்திய ரஷ்ய உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும், இதுக்கு என்ன மாதிரி முயற்சிகளை வந்து எடுக்கணுமோ அதை வந்து எடுக்கணும் அப்படின்னு இந்த ஒரு மீட்டிங்ல வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு மீட்டிங்ல கலந்துகிட்டு பேசின ரஷ்யாவோட டெபுட்டி பிஎம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவும் ரஷ்யாவும் இப்படி இணைஞ்சு செயல்படுறதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு நாடுகளுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்க சளைச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு நாடுகளுமே இணக்கமான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ரொம்பவே நல்ல எஃபோர்ட் போடுறாங்க, இதை பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சொன்னவனே அப்படி என்னப்பா இந்தியா ரஷ்யா சேர்ந்து பண்ணிட்டாங்க, வேற நாடு பண்ணாததை அவங்க பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே இந்த அஞ்சு வருஷத்துல இந்தியாவும் ரஷ்யாவும் மிகப்பெரிய சாதனையை வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இந்தியா ரஷ்யாவோட வர்த்தகம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, இப்ப கரண்ட்ல சிக்ஸ்டி பில்லியன் டாலர் மதிப்பிலான ட்ரேடு தாங்க நம்ம ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து இருக்கு. இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா கடந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு மடங்கு நம்ம இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான வர்த்தகம் வந்து இவ்வளோ தூரம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது எதனால இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர் வந்ததுதான் வந்துச்சு, அதுக்கப்புறம் இந்திய ரஷ்யா உறவுகள் அப்படின்றது ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்படியாவது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பிளவுகளை ஏற்படுத்தணும்னு மேற்கத்திய நாடுகள் எவ்வளவோ தூரம் எஃபோர்ட்டை போட்டாங்க. ரஷ்யா மேல பொருளாதார தடைகளை விதிச்சாங்க, என்னென்னமோலாம் பண்ணி பார்த்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் இந்திய ரஷ்யா உறவுகள் அப்படின்றது ரொம்பவே ஸ்ட்ராங் ஆச்சு. நம்ம இந்தியாவும் நீங்க என்னதான் பொருளாதார தடைகளை போட்டாலும் பரவாயில்ல, நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து தான் கச்சா எண்ணெயை வாங்குவோம் அப்படின்னு நம்ம க்ரூட் ஆயில கம்மியான ரேட்டுக்கு நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினோம். இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரபு நாடுகள் கிட்ட இருந்து தான் கச்சா எண்ணெய் வாங்குவோம் அப்படின்ற விஷயத்த மாத்தி ரஷ்யா கிட்ட இருந்தும் அதிகமா வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு நாடுகளுமே டாலர்ல வந்து பேமெண்ட் பண்ணாம நம்மளோட லோக்கல் கரன்சியான ருபி ருபில்லே வந்து பேமெண்ட் சிஸ்டம் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் ரெண்டு நாடுகளோட வர்த்தகம் வந்து இந்த அளவுக்கு அதிகமானதுக்கு ஒரு முக்கியமான காரணமா வந்து இருந்திருக்கு. இருந்தாலுமே நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப ரெண்டு நாடுகளோட வர்த்தகம் அப்படின்றது ரொம்ப சூப்பரா தான் வந்திருக்கு, எக்ஸலண்டா வந்திருக்கு. ஃபைவ் இயர்ஸ்ல அஞ்சு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். இருந்தாலும் அடுத்து எங்களோட டார்கெட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியா ரஷ்யாவோட வர்த்தகத்தை இன்னுமே நூறு பில்லியன் டாலரா வந்து மாத்தணும், இதுதான் எங்களோட குறிக்கோள் அப்படின்னு இது மாதிரி ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. உண்மையில இந்தியாவும் ரஷ்யாவும் அடுத்த கட்டத்துக்கு நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், india russia trade வந்து ஹண்ட்ரட் பில்லியன் அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஸோ இந்த ஹண்ட்ரட் பில்லியன் அச்சீவ் பண்றதுக்கான ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து பண்ணணும்னு இப்ப இருந்தே முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அதாவது நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய பொருட்களை வாங்குறோம், அதே மாதிரி இந்தியா வந்து நிறைய ரஷ்யாவுக்கு பொருட்களை கொடுக்குறோம் அப்படின்னா இதுக்கு தகுந்தாப்புல ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கரெக்டா போகணும், வரணும், டைமுக்கு வரணும், அதுக்கு தகுந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து இருக்கணும் அப்படின்னு இது மாதிரி முயற்சிகளை எடுக்கணும்னு இது மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்திருக்காங்க. உண்மையிலே இந்திய ரஷ்யா வர்த்தகம் இவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷமா தாங்க வந்திருக்கு. ஆனா என்னதான் ரெண்டு நாடுகளுக்கு இடையில ட்ரேடு நல்லா இருந்தாலும் இந்த ஒரு ட்ரேடு ஒன் சைடடா வந்து இருக்கக்கூடாது, இந்த ட்ரேடு பேலன்ஸா தான் வந்து இருக்கணும் அப்படின்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து ஒரு சூப்பரான கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. ஏன்னா இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரேடு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாம இம்பேலன்ஸா இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா நம்ம தான் ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமா கச்சா எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம், டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வாங்குறோம், இது மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து பண்றோம். ஆனா என்னதான் நம்ம வந்து ரஷ்யாவுக்கு அதிகமான விஷயங்களை ஏற்றுமதி பண்றது இல்ல. இதனாலதான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு ட்ரேடு வந்து எப்பயுமே ஒன் சைடடா வந்து இருக்கக்கூடாது, ட்ரேடு வந்து பேலன்ஸா வந்து இருக்கணும், இதுதான் ரெண்டு நாடுகளுக்குமே நல்ல விஷயமா வந்து இருக்கும், அதனால ட்ரேட் டெபிசிட் இல்லாம பேலன்ஸா வந்து இருக்கணும் அப்படின்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான ட்ரேட் வந்து டெபிசிட் இல்லாம பேலன்ஸா ரெண்டு நாடுகளுக்குமே பெனிஃபிட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பரா வந்திருக்குங்க. இது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட டெபுட்டி பிஎம் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து இந்தியாவை யூரேஷியன் எக்கனாமிக் யூனியன் கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட வைக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதையும் தாண்டி எக்கச்சக்கமான பைலேட்ரல் அக்ரிமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்கோம். இந்தியாவும் ரஷ்யாவும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சைன் பண்றதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மட்டும் சைன் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னுமே இந்திய ரஷ்யா உறவுகள் அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிரும். அதுவும் வர்த்தகத்துல இந்திய ரஷ்யா வர்த்தகம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிரும். இதுக்கான எல்லா முயற்சிகளையுமே நாங்க எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு இது மாதிரி ரஷ்யாவோட டெபுட்டி பிஎம் வந்து பேசியிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி கடைசியில அவர் இன்னொரு சூப்பரான விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. என்ன அப்படின்னா, எங்க ரஷ்யன் கம்பெனிஸ்ல வந்து இந்தியன் எம்ப்ளாயிஸை வந்து welcome பண்றதுக்கு நாங்க ரொம்பவே ரெடியா வந்து இருக்கோம். நாங்க வந்து இந்தியன்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணி ரஷ்யன் கம்பெனிஸ்ல வந்து நிறைய வேக்கன்ட் இருக்கு, அவங்களுக்கு வந்து நாங்க வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதுதாங்க இருக்கிறதுல இந்தியர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ஆல்ரெடி ஜெர்மனியும் இதே மாதிரி ஒரு கருத்தை தான் வந்து சொன்னாங்க. ஜெர்மனியோட சான்சலர் கூட இப்போ ரீசெண்டா இந்தியாவுக்கு வந்து பயணம் வந்தாரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்க நாட்டுல ஏஜ்டு பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது மாதிரி ஏஜ்டு பாப்புலேஷன் அதிகமாச்சு அப்படின்னா யங் ஜென்ரேஷன் ரொம்ப கம்மியாயிரும். இதனால வந்து அங்க வேலை பார்க்க ஆளே இல்லை. அதனால நாங்க இந்தியன்ஸை நம்பி இருக்கோம். இந்தியன்ஸ் நிறைய எங்க நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு இந்தியர்களை அவங்க நாட்டுக்கு வரவேற்றிருந்தாரு. அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் வந்து நாங்க இந்தியர்களை வந்து வரவேற்கிறோம், இந்தியர்கள் எங்க நாட்டுக்கு வந்தா வேலை பார்த்தா நல்லா இருக்கும், நாங்க எவ்வளவு சேலரி கொடுக்கவும் தயாரா இருக்கோம் அப்படின்னு ஆல்ரெடி இஸ்ரேல் இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. இப்ப அதெல்லாம் தாண்டி ரஷ்யா வந்து நாங்க இருக்கோம், உங்களுக்கு எங்க நாட்டுல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, தயவு செஞ்சு உங்க நாட்டு மக்களை எங்க நாட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன்ஸை வந்து பண்ணிருக்காங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே சர்ப்ரைசிங்கா வந்திருக்கு. பாருங்க, இந்தியன்ஸ்க்கு வந்து வேர்ல்டு வைட்ல எவ்வளவு டிமாண்ட் வந்து இருக்குன்னு. எல்லாருமே அவங்க நாட்டுல வந்து வேலை வாய்ப்புக்கு இடம் இருக்கு, வேக்கன்ட் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் பண்றது இந்தியன்ஸை தான் வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்திய மக்களுக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்றதான் ஒரு நிதர்சனமான உண்மையா வந்திருக்கு. இப்ப உண்மையிலே இந்திய ரஷ்யா உறவுகள் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்குங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியாவுக்கு வல்லரசு நாடு ஆறதுக்கு எல்லா தகுதியுமே வந்து இருக்கு. இந்தியா நியாயப்படி வல்லரசு நாடுகள் பட்டியலோட லிஸ்ட்ல வந்து இந்தியா பேர் வந்து இருந்திருக்கணும். ஆனா இந்தியா பேர் வந்து இல்ல. இந்தியாவோட பொருளாதாரம் அப்படின்றது ரேப்பிடா வந்து வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி இந்தியன் எக்கனாமி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல இந்தியாவும் வல்லரசு நாடு ஆகும். இதுக்கு எங்கனால என்ன உதவியை பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நாங்க வந்து பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கோம். ஏன்னா நாங்க வந்து இந்தியாவுக்கு வெறும் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை சேல் பண்றது, இந்தியாவுக்கு வந்து பொருட்களை கொடுக்கறது மட்டும் இல்லாம இந்தியா கூட சேர்ந்து பொருட்களை வந்து தயாரிக்கிறோம். இதுவும் இந்தியாவுக்கு ஒரு வகையில ஒரு மிகப்பெரிய உதவியை வந்து செய்யும் அப்படின்னு நம்மளோட ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. சோ இந்த மாதிரி அவரோட வார்த்தைகள் எல்லாம் வந்து கேட்கும் போது இந்திய ரஷ்யா உறவுகள் அப்படின்றது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது நமக்கு கிளீனா வந்து தெரியுதுங்க. இது மூலமா வந்து நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, இவ்வளவு தூரம் இந்திய ரஷ்யா ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் ரஷ்யா உக்ரைன் போர் சமயத்துல நம்ம இந்தியா எடுத்த நிலையான முடிவு தான். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பயந்துகிட்டு நாங்களாம் ரஷ்யா கூட சேர மாட்டோம்ப்பா, அமெரிக்கா என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்போம் அப்படின்னு இல்லாம அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு இந்தியா இப்படி போல்டா ஸ்டாண்ட் எடுத்தனாலதான் நமக்கு இந்த அளவுக்கு அட்வான்டேஜஸ் வந்து உருவாயிருக்கு. ரஷ்யா இந்தியா மேல அவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கையை வந்து வச்சிருக்காங்க. இந்த நம்பிக்கைக்கு காரணம் நம்ம எடுத்த ஸ்டாண்டு தாங்க. இனி நம்ம இந்திய ரஷ்ய உறவுகள் எப்படிலாம் வந்து போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.